ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, காய் பழுத்திருக்கான்னு பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. காய் கலக்காதாங்க இருக்குது பாருங்கள். இது சரம் புதுசாக வந்திருக்கு, சம்மந்தமே இல்லாமல் இந்த டைமில் வந்திருக்கு.
போயிட்டாராம்.
இது சீசன் இல்லாமல் அப்பப்போ வருங்க, பழுக்குங்க, கண்ட நேரத்தில் பழுத்துட்ருக்கோம். பாருங்கள், இது மொட்டு. இது பாருங்கள், காயெல்லாம் அறுவடைக்கு தயாராக இருக்குது. பாருங்கள், காய் கலக்காதாங்க இருக்குது. காய் அடர்த்தியெல்லாம் இல்லை, ரொம்பவே கலக்காக இருக்குது. பாருங்கள், எல்லாமே பழுத்துருச்சு பழம். தலவலை முனி காயை தவிர மற்ற எல்லாமே பழுத்துருச்சுங்க. இன்னைக்கு காய் அறுவடைக்கு தயாராக இருக்குது. பாருங்கள்,
இதெல்லாம் முடிஞ்சா பாக்கல.
கிளியராக காட்ட முடியலங்க, மொபைல் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கிளியராக காமிக்க முடியல. பாருங்கள், கவுத்து எடுத்து இந்த மாதிரி தாங்க சுத்தமாக இருக்கணும், அப்போ தான் பழம் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.